எம்பாடு குக்கர் அமெரிக்க பெரிய மருத்துவ நிபுணர் ஐயோ மீண்டும் மீண்டுமா திரும்ப திரும்ப ஒரு பொண்ணு வருது பதினாறு வயசு பொண்ணு பதினாறு வயசு பொண்ணு அதுக்கு ஒவ்வாமை நோய் தண்ணி குடிச்சாலும் வாந்தி எடுத்துருது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருது என்ன செய்யும் தெரியல மருத்துவர் மருத்துவம் கொடுத்து கொடுத்து பாக்குறான் ஒண்ணும் சரி வரல வீட்டுல போய் படுக்கிறான் கனவு வருது நோய் கனவுல வந்துருது நோய் கனவுல வந்துருது எனக்கும் நோயாளிக்கு இடையில நீ யாரான்னு கேக்குது அந்த நோய் அம்மா நீ யாரு வீடு நடந்து போய் கதவை பூட்டிட்டு மருத்துவமனையில அந்த பெண் படுத்திருக்க அறையை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறான் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு திருப்பி போய் திறக்கிறான் படுத்து நாள தாங்க முடியுதுயே தலை வலிக்குதா தலை வலிக்குதே அந்த பொண்ணு மயங்கி கிடந்து கைய காட்டுறா தண்ணி கேக்குறா தண்ணிய குடுக்கறா வாந்தி வரல பசிக்கு ஏதோ கேட்கிறா இட்லி ஏதோ சாப்பிட்லி ஏதோ சாப்பிட கொடுக்கா இட்லி ஏதோ சாப்பிட்லி ஏதோ சாப்பிட கொடுக்கா இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்க இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்கறா வாந்தி வரல மருத்துவ குறிப்புல எழுகிறான் மருத்துவ குறிப்புல எழுகிறான் எது சாப்பிட்டது சாப்பிட்டது எதுவும் செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்டா சாப்பிட்டா நோய் இருக்காதுன்னு எழுதுறான் சூப்பரா போறேன்